கவிக்கோ அவர்கள் அண்ணாவினுடைய பேச்சை கேட்க போறார். இளைஞரா ஒரு திருக்குறளை சொல்றாரு பேச்சில் அண்ணா அவர்கள். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச திருக்குறள், இந்த அகர முதல எழுத்தெல்லாம். அதுக்கு பிறகு நம்ம பெரும்பாலானவர்களுக்கு தெரிந்தது இந்த திருக்குறள் தான். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதுக்கு நம்ம எல்லாரும் கோனார் நோட்ஸில் உரை படிச்சிருப்போம். கற்க படியுங்கள், கசடற உங்கள் மனசிலே இருக்கிற குற்றங்களை நீக்குவதற்காக படியுங்கள், கற்றபின் நிற்க அதற்கு தக. எதை படிச்சீங்களோ அதுபடி வாழுங்கள். இதுதான் நாம் அறிந்திருக்கிற பொருள். நம்ம வகுப்புல நம்ம தமிழாசிரியர்களும் இந்த கருத்தை தான் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் அண்ணா அவர்கள் இந்த குறளுக்கான ஒரு விளக்கத்தை அந்த மேடையில் சொல்றாரு. கற்க நூல்களை படியுங்கள், கசடற சில சமயம் நூல்களிலே கூட குற்றங்கள் இருக்கும், அந்த குற்றங்களை நீக்கிவிட்டு அந்த நூல்களை படியுங்கள் என்று அண்ணா அவர்கள் பேசியதை கேட்டு கவிக்கோ பிரமிச்சு போயிட்டாராம். இப்படி கூட இந்த குறளுக்கு பொருள் சொல்ல முடியுமா? ஏனென்றால் நூல்கள் என்றாலே குற்றமற்றவைன்னு இல்லை, குற்றமுள்ள கருத்துக்களை கொண்ட நூல்களும் இருக்கலாம். அதுக்கு நான் அந்த நூல்களை படிக்காம இருந்துடாதீங்க, அதையும் படிங்க. படிச்சுட்டு அதுல இருக்கிற தவறுகளை நீக்கிவிட்டு நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு வாழ்க்கையை அதன்படி நடத்துங்கள் என்று சொன்ன அந்த மாற்றத்தை, புது பொருளை நினைச்சு நினைச்சு தான் பிரமிச்சு போனதா கவிக்கோ சொல்லியிருக்காரு. ஒரு இலக்கியவாதிக்கு இது ரொம்ப தேவை என்று நான் இப்போது உணர்கின்றேன். கால காலமாக சொல்லப்பட்டு வந்த விஷயங்களை அதே லென்ஸில் பார்க்காம அதனை மாற்றி யோசிக்கிற ஒரு முறை இலக்கியத்துக்கு ரொம்ப தேவையானது. ஒரு இலக்கியவாதியாக அதை அவர் செய்திருக்கிறார். எல்லாவற்றையும்.